ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023 முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் 6 மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா, ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து, மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள், நன்மைகள், இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உன்னியத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6இல் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மீன லக்கண மீனராசி நேர்களே, உங்களுக்கு கேது பகவான் உங்கள் லக்கண ராசிக்கு கோச்சாரத்தில் கன்னியில் பயணிப்பதால் உங்கள் லக்கணத்தில் 7இல் பயணிக்கிறார், ஓகேங்களா? இப்படி 7இல் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமண தடைகளும் பிரச்சனைகள், கூட்டு தொழில், இந்த மாதிரி சமூகத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது இன விட்டு இனம் திருமணம் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன விட்டு இனம் பழக்க வழக்கம், இன விட்டு இனம் கூட்டு தொழில், இதெல்லாமே அமைப்பு சிறப்பாக இருக்கும். நம்ம ஒரு இனத்துக்குள்ளேயே பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆளுங்கிட்ட நாம் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு பொருளோ பணமோ ஏதோ வாங்கி நம்ம உபயோகம் பண்ணால் போதுங்க, நம்ம சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? பெருசாக வேறு பரிகாரம் தேவையில்லைங்க, இது பண்ணி பார்த்து பண்ண நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 2க்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 2க்கு 6ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை, வலி, வேதனை, கடன் பிரச்சனை, பற்றற்ற நிலை, எதுக்கு எடுத்தாலும் பத்தலை, எப்படி விரயமாகுது, எப்படி செலவாகுது எப்படின்னு தெரியாத புரியாத புதிராக இருக்கும். யாரோ புண்ணிய சூன்யம் பண்ணிட்டாங்களா, செய்வனம் பண்ணிட்டாங்களா, கோளாறு பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்ம ஒரு டாட்டை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இப்போ இது என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா முன்ன வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது முடிஞ்சால் ஆறுபடை கோயிலுக்கு போனால் போக முடியாது இல்லைங்களா? ஆறுபடை குடும்பத்தோடு போகிறது ரொம்ப மிக சிறப்பு, ரொம்ப மிக சிரமம். அப்போ ஆறுமுக கடவுள், ஓகேங்களா? அப்படி இல்லையா கரடு முரடாக இருக்கிற ஒரு முருகன் ஆலயம், முருகர் ஆலயத்தில் முருகரையும் கும்பிட்டு அங்கே உள்ள ராகு விநாயகரையும் வழிபடுறது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செவ்வாய்க்கிழமை ஓரை ராகு யமகண்ட நேரத்தில் வழிபாடு போட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தீபம் போடுறது பார்த்தீங்கன்னா பல வண்ண திரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெய், கொள்ளு, துவரம் பருப்பு, ஓகேங்களா? இது கலந்து நீங்கள் வந்து குடும்பம் கூட்டு பிரார்த்தனை அந்த இடத்துல இப்போ பண்ணி நீங்கள் தீபம் போட்டு வழிபட்டீங்கன்னா அதே பிரார்த்தனை கம்பல்சரி. இப்போ காலை நேரத்தில் அங்கே ஆலயத்தில் போடுறது, அதே மாலை நேரத்தில் வந்து குடும்பத்தை கூட்டு பிரார்த்தனை பண்ணி ஒரு விளக்கு போடுறது போட்டிங்கனாவே இது வரக்கூடிய இல்லலுக்கு பிரச்சனைகள் அனைத்து போய் குடும்பத்தை அனைத்து சுபம் சிறப்பு சிறப்பு கொடுப்பனை இருக்குங்க, ஓகேங்களா? ரைட்டு. முடிஞ்சால் அந்த அந்த ஆலயத்துக்கு ஒரு யாரோ ஒரு முடிதானம் கொடுங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 3க்கு அஞ்சாம் இடத்துல இருக்காருன்னா நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு அதாவது ஒரு தூரத்து பயணம், சிறிய பயணம், இடமாற்றம் இதெல்லாம் போகிறோம் வரோம் அப்படின்னாக்கா நாம் ஒன்று நினச்சிட்டு போவோம், அங்கே ஒன்று நடக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நினச்சது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 3க்கு அவர் 5ஆம் இடத்துல இருக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒன்றும் அவ்வளோக்கு ஒன்று பாதி கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? அப்போ நினைக்கிறதும் நினைக்கிறதும் நடக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா லெவலில் ஒரு முறைக்கு இரு முறை அந்த போய் அந்த காரியத்தை நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு அடையும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று குழந்தைங்க உங்கள் யாரோ ஏதோ குழந்தைங்க நல்ல குழந்தைங்க முடிஞ்சிட்டு போவாங்க, குலதெய்வத்தை வணங்கிட்டு போவாங்க. ஓகேங்களா? அதை வணங்கிட்டு போகிறவங்க போதும், நல்லா இருக்கும். அது உங்கள் இளைய சகோதரிக்கு அதே தான், உங்கள் மாமனார் சாணம் இருக்கும் அதே மாதிரி தான். அதே உங்களுக்கும் உங்களோட முயற்சி, உங்கள் செயல்திறன் அதெல்லாம் அதே தான். ஓகேங்களா? இந்த மாதிரி நினச்சிட்டு இந்த மாதிரி பார்த்துட்டு இந்த குலதெய்வம் கும்பிட்டு போனே போதும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஓகே. அது குலதெய்வங்கள் உள்ள ராகு விநாயகரை நினச்சி வழிபட்டு போனால் இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 4க்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 4க்கு 4ஆம் இடத்துல இருக்காருன்னு நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னா நாம் இந்த ஒரு நல்ல ஒரு ரிச்சான ஒரு டைல்ஸ் வீட்டில் இருக்கிறோம், நல்ல ரிச்சான வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம ஒரு சிமெண்ட் அட்டையோ இல்லை அந்த ஒரு ஒரு ஓட்டு வீடோ ஏதோ நம்ம கொஞ்சமாவது கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இல்லை நம்ம அருகாமையில் அந்த வீடுகள் இருக்கிற மாதிரி அமைப்பு குடி நம்ம போய்க்கணும். இந்த மாதிரி போயினா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டு அருகாமையில் பார்த்தீங்கன்னா பலப்பற்ற ஜாதிங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் இந்த மாதிரி இருக்கிற பகுதிக்கு நாம் போயிடணும். இல்லை அந்த பகுதியில் உள்ள இடத்த நம்ம அமைச்சிக்கணும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது மூலம் நம்ம என்ன என்ன சுகப்படுனாக்கா நம்மளோட உயர்கல்வி, படிக்கிற உயர்கல்வி, நம்ம தாயரோட உடல் நலம், நம்ம வீடு வாகனம் வண்டி வாசல், நம்மளோட சுகபோகம் சுகஸ்தானம், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்லா அமோகமாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைங்களை ஓகேங்களா அவங்களுக்கு சந்தோஷப்படுத்துறது, இந்த அது விநாயகர் படம் கொடுக்குறது, ராகு விநாயகர் படம் கொடுக்குறது தான் போதும், யானை படம் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 5க்கு 3ல் இருக்கார். மொதல் 3க்கு 5ல் சொன்னேன், ரெண்டும் ஒரே பலன் தான், கொஞ்சம் பலன் மாறுபட்டு வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 3னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு ஒரு பல முறை குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு போயிட்டு வர மாதிரி சூழ்நிலை வரும். அங்கே ராகு விநாயகர் எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பூர்வீகத்தில் உள்ள தடைகள் நீங்கும். குழந்தைங்களுக்கு தடைகள் நீங்கும். குழந்தைங்க இருக்கிறவங்க குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு தடைகளாக அந்த தடைகள் நீங்கும். ஓகேங்களா? ஜோதிடம், மாந்திரிகம், அரசியல் தொடர்பு, பாரம்பரிய தொழில் இருக்கிறவங்க, ஒரு காதலிச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு காதல் திருமணம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான் சொன்ன வழிமுறை நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மெச்சூரிட்டி நல்லா இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 6க்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ 6க்கு 2ஆம் இடத்துல இருக்க பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ நம்மளுக்கு கடன் கொடுத்து வாங்கி கொடுக்குற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஜாமீன் போடுற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் அது மட்டும் உஷாராக இருந்துட்டீங்கன்னா போதும். ஓகேங்களா? எது வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி யாரும் கடன் கேட்டோ வராங்கன்னா தாய் மாமனோ வளர்ப்பு தாயோ வேலையாட்களோ பங்காளிங்களோ யார் எந்த தொடர்பில் வந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் உஷாராக சூதனம் வந்தால் போதும். பரிகாரம் இதுதான் பரிகாரம். அது மட்டும் யாரும் ஜாமீன் போகிறதோ வேறு கடன் வாங்குறதோ புதுப்பிக்கிற கடனும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க, ஒரு இதாக இருங்க. முடிஞ்ச சிவன் ஆலயத்தில் உள்ள ராகு வழிபடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கள் மீண்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்துக்கு 7க்கு 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ திருமண தடையாகுதா? திருமண தடை ஆகுங்கிறது ராகு, இந்த கோச்சாரத்தில் ராகு தோஷம்னு சொல்லலாம் இதான். ஓகேங்களா? அப்போ கோச்சாரத்தில் ராகு தோஷம்னு அப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இது அந்த மாதிரி தான் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இது என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒன்று ஏழுமலையான் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ராகு யமகண்ட நேரத்தில் நீங்கள் முடிதானம் கொடுக்கலாம். ஓகேங்களா? அல்லது பார்த்தீங்கன்னா 7 சுமங்கலிகள், 7 சுமங்கலி மூதாட்டி சுமங்கலிகளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து தாலி கயிறு குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? அது ஒன்று அது பண்ணலாம். அல்லது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அப்போ மறுபட்ட ஜாதி, அதாவது ஜாதி அது முஸ்லீம் கிறிஸ்டின் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க சுமங்கலி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கணவன் மனைவியோடு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வீட் கொடுக்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ராகு விளையாட்டை படித்த ஸ்வீட் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். அதாவது திருமண தடைகள் கொஞ்சம் நீங்கிறதோட பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிருக்கிறவங்க தடை தாமதம் பிரிஞ்சிருக்கிறவங்க சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 8க்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ 8க்கு 12ஆம் இடத்துல இருக்காருன்னா அப்போ நம்ம ஊரு விட்டு ஊர் பயணம் இதெல்லாம் வெற்றி பெறணும்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்னாக்கா வியாபாரம் வீதியில் உள்ள வியாபார கடை வீதி அதிகமாக இருக்கும். அங்கே ஒரு அங்கே அருகாமையில் உள்ள ஆலயத்தில் கடை வீதியில் உள்ள அருகாமையில் உள்ள அங்கே அருகாமையில் உள்ள ராகுகதி விநாயகர் வழிபாடு. ஓகேங்களா? நீ செய்யும்போது அங்கே ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது. ஓகேங்களா? இல்லை ஊரு டு ஊர் கடை வீதி, இல்லை ஊரு டு ஊர் தண்ணியை தாண்டி இருக்கிற ராகுகதி விநாயகர், ஸ்ரீ சிவன் ஆலயம், முருகர் ஆலயம், பெருமாள் ஆலயத்தில் உள்ள ராகுகதி விநாயகர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் நடந்தாலோ இல்லை அது ஒரு கிரிவலமோ இந்த மாதிரி போயிட்டு பயணிச்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னாவே போதுங்க. இதான் பிரார்த்தனை நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து 9க்கு 11 இருக்கார். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு தந்தையார் நம்ம வரக்கூடிய பாக்கியங்கள், லாபங்கள், தந்தையார் கிடைக்கக்கூடிய லாபங்கள் இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். ஏரிக்குள்ள குட்டை, கிணறு, ஆறு, கடை இந்த மாதிரி கடை அமைப்பு குளங்கள் இருக்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோபுரமுள்ள ஆலயத்தில் உள்ள ராகு விநாயகரை வழிபாடும் போது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா? அங்கே இருக்கிற சலத்தை தீர்த்தமாக பண்ணி கொண்டாந்து வீட்டுக்கு தெளித்து விட்டு அதை நாம் ஒரு கலசமாக வச்சு வழிபட்டு அந்த தீர்த்தம் வந்து மறுபடியும் பிள்ளையாருக்கு ஊற்றிட்டு மறுபடியும் அந்த தீர்த்தத்தை பிடிச்சி வந்து வச்சு மறுநாள் நம்ம ஊற்றிக்கிட்டோம்னா சிறப்பாக இருக்கும். நம்மளை பீடைகள் கஷ்ட நஷ்டங்களை போய் நல்ல பாக்கியங்கள் நன்மைகள் தீமைகள்லாம் நீங்கி நல்லா லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சிலர் ரெண்டாவது திருமணம் தடைப்படுது, வரக்கூடிய லாபங்கள் தடைப்படுதுன்னா கூட இதெல்லாம் நிவர்த்தியாகி அத்தனை காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. 10க்கு 10ஆம் இடத்துலேயே இருக்கார். ஓகேங்களா? அப்போ 10க்கு 10ஆம் இடத்துல இருக்காருன்னா நம்ம காலத்தில் இது ஒரு கனரக வாகனம் இந்த மாதிரி ஒரு வாகன சேவை டிராவல் சர்வீஸ் ஃபாலோ பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். அது பூஜா ஸ்டோர் பண்ணுறவங்க, அதாவது இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தியான பீடம் வச்சு நடத்துறவங்க தொழிலாக பண்ணுறவங்க, ஜோதிடம் தொழிலாக பண்ணுறவங்க, ஒரு மாந்திரிக தொழிலாக பண்ணுறவங்களும் ஒரு பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கும். இதுக்கு மாறுபட்டு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சித்திர வழிபாடு, ஒரு ஜீவசமாதி வழிபாடு, ராகு விநாயகர் வழிபாடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூலிகை சம்மந்த இயற்கை மூலிகை வளம், ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், ஓகேங்களா, அக்கு பஞ்சு, நரசிங் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டு தொட்டுக்கிட்டு அதை டச் பண்ணிக்கிட்டு இல்லை அங்கே அருகாமையில் உள்ள ஆளுன்ட்ட பழகிக்கிட்டு அந்த ஒரு வைப்ரேஷனுக்கு தொழில் இறக்கிட்டு இருந்தாங்கன்னா சிறப்பாக அமோகமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை, நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9க்கு 11 இருக்கார். ஓகேங்களா? இப்போ முதல் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9க்கு 11 ஓகேங்களா? அதாவது 9க்கு 11 இருக்கார். இது வந்து 9க்கு 11க்கு 9 இருக்கார். பலன் ஒன்றே தான். ஓகேங்களா? ரைட், அதை மாதிரி புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 8க்கு 12 இருக்கார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12க்கு 8 இருக்கார். அப்போ என்ன அர்த்தங்க? தூரத்து பயணத்தில் உள்ள தண்ணியை தாண்டி, அதாவது கடலை தாண்டி கூட எடுத்துக்கலாமே, தண்ணியை தாண்டி கடலை தாண்டி, இல்லை மாவட்டத்தை விட்டு மாவட்டம் பாலத்தை தாண்டி, அது பாலம் போகுது தண்ணி போகுது பாலம் போகுதுன்னா அதை தாண்டி இருக்கிற ஒரு ஆலயத்துக்கு, பெருமாள் ஆலயமோ சிவன் ஆலயமோ அல்லது முருகர் ஆலயத்தில் உள்ள ராகுகதி விநாயகருக்கு ராகுகால யமகண்ட நேரத்தில் நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அந்த ஆலயத்தில் கிடைக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்ம நம்ம வீடுகளை ஒரு கலசமாக வச்சு அதை வழிபட்டு அந்த கலசம் மறுபடியும் அந்த ஆலயத்துக்கு கொண்டு போய் செலுத்தி அங்கே இருக்கிற தீர்த்தம் மறுபடியும் பிடிச்சி கொண்டாந்து நம்ம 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 வீட்டில் வீட்டை தெளிச்சு நம்ம மறுநாள் ஊற்றிக்கிட்டோம்னாவே நம்ம இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம சகலமும் வெற்றி பெறுங்க. அவ என்னங்க கிடைக்கும் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு பெரிய முதலீடு போட்டு தொழில் பண்ணுறோம், PhD படிப்பு படிக்கிறோம், வெளியூர் போய் லைனுக்கு போகிறோம் வரோம், ஃபாரின் லண்டன் இப்படி போக்குவரத்து நிறைய பண்ணுறோம் பிடிக்கிறோம். அனைவரும் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அது இன்னொன்று சொல்லிடுறேன். அந்த 9க்கு 11 9க்கு அதாவது 11க்கு 9 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூத்த சகோதரிகளுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களும் அவங்க மூலியம் கிடைக்கக்கூடிய நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், இரண்டாம் தரத்து மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபம். ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குன்னா, எந்த அளவுக்கு தூரத்து பயணம் புனித யாத்திரை இதெல்லாம் போயிட்டு வந்து பயணிக்கிறோமோ, ஓகேங்களா, இது நம்ம சுகம் கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் முதலீட்டில் நம்ம லாபம் பெறுறது, ஓகேங்களா, மூத்த சகோதர சகோதரி மூலம் லாபம் பெறுறது, நண்பர்கள் மூலம் லாபம் பெறுறது, நம்ம மூலியமாக அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுனாக்கா இந்த 9க்கு அதாவது பார்த்தீங்கன்னா 11க்கு 9 கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து இதை நான் சொல்லலை, 9க்கு 11 சொன்னதே தான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இது கொஞ்சம் மாறுபட்டு பலன் தான் என்ன சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 11க்கு 9 கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது நல்ல ஒரு அமைப்பு தான். இந்த மாதிரி நம்ம மூத்த சகோதர சகோதரிகளும் நண்பர்களுக்கும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இரண்டாவது தாரம் தம்பதிகளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுமங்கலி மஞ்சள் கயிறு குங்குமம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது எப்படி கொடுக்கணும்னா கரடு முரடாக இருக்கிற ஒரு சேரும் சகுதி கொண்ட பகுதியில் உள்ள ஒரு முருகர் ஆலயமோ சிவன் ஆலயம் பெருமாள் ஆலயத்திலையோ நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய லாபமும் பாக்கியங்களும் சிறப்பாக உங்கள் தந்தையாருக்கும் சரி உங்களுக்கும் சரி உங்கள் மூத்த சகோதர நண்பர்களுக்கும் அனைவருக்கும் உங்களுக்கு உள்பட அனைவருக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுங்க, சிறப்புன்னு வாழுங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.